ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா முருகலான மெது போண்டா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மூணு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூனு மிளகு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த மூணு வெங்காயம் எடுத்துக்கணும். எடுத்து நம்ம பொடி பொடியாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது சின்ன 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 தட்டில் இப்போ எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஒரு சின்ன பவுல் எடுக்கணும். சின்ன பவுலில் வந்து நம்ம ஒரு நாலு கரண்டி நம்ம அந்த உளுந்து மாவை நம்ம எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம நல்லா நம்ம கிண்டி நம்ம எடுக்கணும். ஏன்னா கிண்டாமல் எடுத்தோன்னா அப்படியே மா அந்த மாவு வந்து அப்படியே உதிரியாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அந்த பவுல் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அதில் வந்து நம்ம நம்ம கட் பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சுக்கிறத நம்ம வந்து சேர்க்கணும். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம், அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சு நம்ம போடணும். அதுக்கடுத்து எண்ணெய் ஒரு சின்ன ச கடாய் எடுத்துக்கணும். சின்ன கடாயில் நம்ம வந்து முந்நூறு எம்எல் வந்து எண்ணெயை ஊற்றணும். இது ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அதை அப்படியே ஊற்றணும். அதுக்கடுத்து நம்ம மா அந்த போட்டு வச்சுருக்க மாவுலெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிறோம்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கிண்டாமல் இருந்தால் இதாகிடும். அதுக்கடுத்தது நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான உடனே நம்ம உளுந்து போண்டாவை
ஏய், நீ டியூஷன் போ. சத்தம்
மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற நம்ம வந்து அந்த மாவை வந்து உருண்டையாக நம்ம போ போடணும்.
அந்த பென்சில் அந்த கிரையன் எடுத்துட்டு வா.
ஃபுல்லாக ஆனவுடனே நம்ம அப்படியே விட்டுடணும். விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனவுடனே நம்ம வந்து திருப்பி
ஷார்ப்னர் எங்க?
திருப்பி விடணும். ஏன்னா திருப்பி விடலன்னா தீஞ்சு போயிடும். அதனால வந்து நம்ம நல்லா திருப்பி விடணும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடணும்.
எல்லாம் அங்க வச்சிரு. நான் சொன்னது நீ எடுத்துட்டு வராம. ஏய், நீ போ, நீ டியூஷன் போ. நீ என்ன நல்லா ஏமாத்துற, நீ போ. நீ.
இப்போ பாருங்கள் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விட போகிறோம். நம்ம மெதுவாக திருப்பி விடணும். ஏன்னா நம்ம உடஞ்சி போயிடும். அதனால் வந்து மெ மெதுவாக திருப்பி விடணும். திருப்பி விட்டோன்னா பாருங்கள், நம்ம லைட்டாக ப்ரௌன் ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. ப்ரௌன் கலரில் ஆனவுடனே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம இது மாதிரி நம்ம அழகாக டெ டெக்கரேஷன் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சு இப்போ சூ சூடான சுவையான மெது போண்டா ரெடி.